சிங்கப்பூரின் சாங்கி சிறையில் மரண தண்டனையை எதிர்நோக்கி வந்த மலேசியாவைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி காத்தையாவிற்கு இன்று தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டதை அந்நாட்டின் மத்திய போதைப்பொருள் பிரிவு சிஎன்பி உறுதிப்படுத்தியது. தட்சிணாமூர்த்தியின் தூக்கு தண்டனையை நிறுத்துவதாக முன்னதாக இன்று காலையில் சிறை தரப்பிலிருந்து தமக்கு தகவல் கிடைத்ததாக கூறிய தட்சிணாமூர்த்தியின் குடும்ப வழக்கறிஞர் என் சுரேந்திரன், பிற்பகலில் மரண தண்டனையை நிறைவேற்றுவது உறுதி என்று அவர்கள் மீண்டும் தெரிவித்ததாக குறிப்பிட்டார். முப்பத்தி ஒன்பது வயதுடைய தட்சிணாமூர்த்தி சிங்கப்பூருக்கு நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஆறு கிராம் டயமோபினை கடத்தியதாக கடந்த ஈராயிரத்து பதினோராம் ஆண்டில் குற்றம் சாட்டப்பட்டு ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் தம்மீதான குற்றச்சாட்டு மற்றும் தண்டனையை மேல்முறையீடு செய்த வேளையில் கடந்த ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி மேல்முறையீட்டு நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்தது. அதைத் தொடர்ந்து கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியே தட்சிணாமூர்த்தி தூக்கிலிடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நீதித்துறை சீராய்வு வழக்கு விசாரணையை தொடங்க அனுமதிக்கும் வகையில் மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கு முன்னதாக அதற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டதுடன் மேல்முறையீட்டின் போது சட்ட ஆலோசகர் ஒருவரும் அவருக்கு நியமிக்கப்பட்டதாக ஓர் அறிக்கையில் சிஎன்பி கூறியிருந்தது. மேலும் சிங்கப்பூர் அதிபரிடம் தட்சிணாமூர்த்தி கருணை மனு தாக்கல் செய்திருந்த போதும் அது தோல்வியடைந்ததாக சிஎன்பி தெரிவித்தது. இந்நிலையில் இன்று நள்ளிரவு மணி பன்னிரண்டு முப்பதுக்கு மரண தண்டனையை ஒத்திவைப்பதாக கூறிவிட்டு அதே நாளில் பிற்பகல் மணி மூன்றுக்கு தட்சிணாமூர்த்தியின் உடலை பெற்றுக் கொள்ளுமாறு குடும்பத்தினரிடம் தெரிவித்திருப்பது அவர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சுரேந்திரன் கூறினார். இவரை தவிர்த்து எஸ் சாமிநாதன், ஆர் லிங்கேஸ்வரன், பன்னீர்செல்வம் பரந்தாமன் ஆகிய மூன்று மலேசியர்களும் சிங்கப்பூர் சிறையில் மரண தண்டனையை எதிர்நோக்கி வருகின்றனர்.